என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஆலயத்தில் நாளைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். கூட்டு பிரார்த்தனை, பஜன், ஆரத்தி, அபிஷேகம் எல்லாம் நடந்து சிறப்பான அன்னதானத்தோடு அங்கே நடைபெறும். கும்மிடிப்பூண்டியில் ஆறு மணிக்கு சென்னை எம்எம்டிஏ காலனியில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் ஏழு மணிக்கு ஆரத்தி ஆரம்பிப்பாங்க. ஏழுலேருந்து எட்டரை மணி வரைக்கும் பஜன்ஸ், எட்டரை மணிக்கு அப்புறம் சிறப்பு அன்னதானம். சென்னையில் இருக்கிறவங்க நீங்கள் நேராக கலந்துக்கலாம். கும்மிடிப்பூண்டியில் இருக்க அங்கே நேராக வந்து கலந்துக்கலாம். சாயனா என்னால் வர முடியாதுன்னா கீழே வர நம்பரில் உங்களுடைய பிரார்த்தனையை அனுப்பி வைங்க சாரா. நாங்கள் உங்களுக்காக சிறப்பு கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். எல்லாருடைய பிரார்த்தனையும் நமக்கு நிறைவேற்றி வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரணும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நேற்று ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார். நேற்று அவர் பண்ணார், எனக்கு ரொம்ப கஷ்டத்தோடு பண்ணார். சாயனா நேற்று உங்கள் வீடியோ ஒன்று பார்த்தேன், பாபாவை கும்பிட்டா கஷ்டம் வருமான்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது நமக்கு கஷ்டம் வராது, ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு தான் கஷ்டம் வரும். நான் அப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன் சாயனா. நானும் போய் ஜாதகம் பார்த்தேன். அவர் எனக்கு சில விஷயங்களை சொன்னார். அது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உனக்கு சனி பார்வை நிறையா இருக்குது, அதனால் உனக்கு நீ இப்போ எடுக்கிற எல்லா விஷயமும் தோல்வியில் தான் முடியும். நீ கண்டிப்பாக உன்னை சனியை நேராக பார்த்துன்னே இருக்கிறதுனால எந்த ஒரு முன்னேற்றமும் உனக்கு கிடைக்காது. நீ சில பரிகாரங்கள் பண்ண, இங்கேருந்து திருநள்ளாருக்கு போ, அங்கே போயிட்டு பண்ணி இல்லைன்னா ஒரு சில பரிகாரங்கள்லாம் சொன்னார். அது கிட்டத்தட்ட அவர் குடும்பத்தோடு போகிறதுக்கு நான் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரமாக ஆகும். நான் சென்னையில் இருக்கிறேன், திருநள்ளாறு போயிட்டு அங்கே தங்கி சில பரிகாரங்கள் மாதிரி ஒரு மூணு கோயில் சொன்னார். இந்த மூணு கோயிலுக்கு நான் போயிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஆகிடும். நான் ஃபேமிலியோட போனேன்னா அது போகிறதுக்கு இப்போ எனக்கு நேரமும் இல்லை. எனக்கு மனசுக்குள்ளே ஒரு பயமாகவும் இருக்குது. அவர் அப்படி சொல்லிட்டார். எனக்கு அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சாய்நான்னாரு. உண்மையிலே சாய்ராம், இது ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, ஜோசியம் பார்க்காத வரைக்கும் நம்ம நல்லா இருப்போம். பார்த்துட்டோன்னா அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப சிரமமாயிடும். ஏன்னா இந்த மனசு இருக்குல்ல, மனசு அது என்ன ஆகும்னா நல்ல விஷயத்த மனசில் வச்சுக்காது, கெட்ட விஷயத்தை தான் மனசில் வச்சுக்கும். உனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அந்த பிரச்சனையே தான் நம்ம ஓடின்னு இருக்கும். எனவே நான் அவருக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொன்னேன். இப்படி நீங்கள் யாராவது சனி பார்வை நமக்கு இருக்குது, நீங்கள் பார்க்கும் போதே சில பேர் டிவி பார்த்தே கண்டுபிடிச்சிக்கிறாங்க, உங்கள் ராசிக்கு சனி பார்வை, உங்கள் கேதுக்கு இது வந்திருக்கு, இப்படி பார்க்குறவங்க ரொம்ப பெரிய பரிகாரம்லாம் பண்ண வேணாம். பொதுவாகவே சனியோட பார்வை நம்மளை விட்டு விலகணும்னா ரொம்ப சிம்பிளான வழி இருக்குது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான வழி இருக்குது. அதை நீங்கள் பண்ணிங்கனாவே எப்பேற்பட்ட சனி பார்வையும் நம்மளை விட்டு விலகி போயிடும். இல்லை அவர் பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, அதோட தாக்கம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. எனவே நான் சொல்கிறேன், இந்த மூணு விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். சனியோட பார்வை, அதாவது ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு சனியோட பார்வை நம்மளை விட்டு விலகும். நம்ம சனி பார்த்தாலும் அதோட பாதிப்பு இல்லாமல் இருக்கும், அவர் அன்பாக பார்க்குற மாதிரி இருக்கும் தான் நான் சொல்ல வர்றது. இதுக்காக நீங்கள் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஆயிரக்கணக்கிலலாம் செலவு பண்ண வேண்டாம். ஒரு சின்ன நான் சொல்கிறேன், இந்த மூன்று வழியை மட்டும் பண்ணுங்கள், சனி பார்வை உங்களை விட்டு விலகி போயிடும்.
ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டாண்ட எந்த தெய்வமாக இருந்தாலும், உங்கள் வீட்டில் எந்த படமாக இருந்தாலும், வீட்டில் இருக்கிற படம், பாபா, நான் பாபா கும்பிட்றேன், இவர் பாபாவை கும்பிட்றதுனால நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த மாதிரி யாராவது வந்து சொன்னாங்கன்னா நீல கலர் பூவில் பாபாவுக்கு அன்றைக்கி மாலை கட்டி போடுவேன், இல்லை பாபாவுக்கு அர்ச்சனை பண்ணுவேன். நீல கலரில், நீல கலர் பூ. நீங்கள் நீல கலர் பூவில் அவ பாபாவுக்கோ வீட்டில் இருக்கிற தெய்வத்துக்கோ அர்ச்சனை பண்ணிங்கன்னா சனி பார்வை நம்ம மேலே படாது. ரெண்டாவது, நாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அரிசி, என்ன சாப்பிட்றீங்களோ, நான்வெஜ்ஜை தவிர என்ன சாப்பிட்றீங்களோ எடுத்து போய் காக்காவுக்கு வைங்க. நாம் சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வேளை வச்சா போதும், மதியானம் வச்சா போதும், இல்லை காலையில் வச்சா போதும். மூணு வேளையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நைட்டில் வராது இல்லை. ஒரு வேளை வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ தொடர்ந்து கூட வைக்கலாம். என்னால் தொடர்ந்து வைக்க முடியாதுன்னு வாரத்தில் ஒரு நாள் வைக்கலாம். சனிக்கிழமை வைங்க, வாரத்தில் ஒரு நாள் ரொம்ப நல்லது. இதையும் பண்ணலாம். அதுக்கப்புறமா இன்னொரு ஒரே விஷயம், உடல் ஊனமுற்றவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இல்லை அவங்களுக்கு வேண்டிய துணிமணி வாங்கி தரலாம். உடல் ஊனமுற்றவர்களுக்கு வாங்கி தரலாம். ஏன் இதை செய்ய சொல்லுவாங்கன்னா, உடல் அதாவது சனி பகவானுக்கு ஒரு கால் இருக்காதுன்னுவாங்க. எனவே அவர் நம்ம உடல் ஊனமுற்றவர்களுக்கு நம்ம எதாவது வாங்கி கொடுத்தா அவர் சாந்தம் அடைவார்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. எனவே உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் சாப்பாடோ இல்லை பணமாவோ இல்லை பொருளாவோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வாங்க. சனிக்கிழமைனா ஏதாவது ஒரு சனிக்கிழமை, வாரத்தில் மாதத்தில் ஒரு நாள், இல்லை வாரத்தில் ஒரு நாள், இதை நாம் தொடர்ந்து செஞ்சுக்கினே வந்தால் உங்களுக்கு அந்த சனி பார்வை நமக்கு கிடைக்காது. ஆனால் ஒரு பெரிய விஷயத்தை நான் திரும்பவும் சொல்கிறேன், குருவோட பார்வை நம்ம மேலே பட்டுட்டாவே போதும், எல்லா விஷய பா இந்த சனி பார்வை, குரு பார்வை, இது எல்லாமே நம்மளை விட்டு விலகி போயிடும். எனவே நாம் இதையெல்லாம் செய்வது கூட நான் அவருக்காக சொன்னேன். ஏன்னா அவர் அதுலேருந்து வெளியே வரமாட்டார், ஜோசியம் பார்த்துட்டாரு. எவ்வளோதான் நான் சொன்னாலும் அந்த அட்வைஸ் மாறாது. இந்த விஷயத்தை நான் பண்ணி முடிச்சாருன்னா அவர் நல்லா இருப்பார்னா இதை பண்ணுவார் கண்டிப்பாக. நீங்கள் இப்படி யாராவது ஜாதகம் பார்த்து சிக்கலில் மாட்டியிருந்தீங்கன்னா இதை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பதை நான் தாழ்மையோடு தெரிஞ்சுக்கொள்கிறேன். சனி பார்வை விலக இந்த ஒரு மூணு விஷயத்தை பண்ணால் போதும், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இது மாதிரி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். சாய்ராம். ஓம் சாய்ராம்.